தயாரிப்பாளர் சங்கம் தனுஷ் மீது நடவடிக்கை எடுத்தது முற்றிலும் தப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து பன்னிரெண்டு கோடி ரூபாய் மோசடி செய்து விட்டதன் காரணமாக விஷாலை தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து நீக்குவதாகவும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் ஒரே ஒரு விஜய் படம் எடுத்தார் கடைசியில் முரளி ராமநாராயணன் அந்த படத்தில் சீரழிஞ்சு விட்டார் நஷ்டமோ நஷ்டம் தாங்க முடியாத நஷ்டம் அதனால் வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறார் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மறுக்கிறார் இதுவரை தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து பத்திரிகையாளர் சந்தைகள் நடக்குது இல்லை இப்போது திரைப்பட தொழில் முழுக்க முழுக்க கேவலமான சூதாட்டமையும் எனவே அந்த சூதாட்ட தொழிலை நம்பி சன் பிக்சஸ்ஸு ரெட்ஜெயின் மூவிஸ் தான் படத்தை வாங்கி வெளியிடக்கூடிய முழுமையான தகுதியை கொடுத்திருக்கிறார்கள் அது கூட கமலஹாசன் சொன்னபடி கணக்கு விளக்கு அவ்வளோ சுத்தங்க நூற்று முன்னூறு சுத்தமாக இருந்தாலும் ரெட் ஜெயின் சர்வாதிகார மனப்பான்மையோடு தனுஷுக்கும் விளக்க நோட்டீஸ் அனுப்பாமல் விளக்கம் கேட்காமல் அப்படி சொல்லியிருக்காங்க இதற்கு நடிகர் சங்கம் பரிபூர்ண கண்டனத்தை தெரிவித்து தனுஷுக்கு தன்னுடைய முழு ஆதரவை வழங்கியிருக்க நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியது இல்லை கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல் என்னை வாழ வைத்துக் யூடியூப் சேனல் நேர்களுக்கு நன்றியும் வணக்கம் போற்றுவார் போற்றட்டும் புலிவாரி சுற்றுவார் தூற்றட்டும் என் கடன் உண்மை செய்திகளை சொல்வதே தயாரிப்பாளர் சங்கம் தனுஷ் மீது நடவடிக்கை எடுத்தது முற்றிலும் தப்பு நடிகர் சங்கம் தனியாக செயல்பட்டு வருகிறது இப்போது அதன் தலைவராக நாசர் இருக்கிறார் துணைத் தலைவராக தமிழக வீட்டு வீட்டுவரிசை வாரிய தலைவர் பூச்சிமுருகன் இருக்கிறார் பொருளாளராக கார்த்தி இருக்கிறார் தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து பன்னிரெண்டு கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டதன் காரணமாக விஷாலை தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து நீக்குவதாகவும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் சொன்னதன் காரணமாக இப்போது விஷாவாகவே புரிந்து கொண்டு தயாரிப்பாளர் நடிகர் சங்கத்துக்கு வருவதில்லை தயாரிப்பு நடிகர் சங்க எந்த நிகழ்ச்சியிலும் விஷால் போச்சியாளர் என்ற முறையில் கலந்து கொள்ளவில்லை சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஒரு செய்தி வந்தது சிம்பு யோகி பாபு தனுஷ் ஆகிய நான்கு பேர்கள் கால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க காசு வாங்கிவிட்டு சொன்ன நேரத்துக்கு படப்பிடிப்பு வர மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு புகார் வந்ததன் அடிப்படையில் நாலு பேரையும் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறோன்னு ஒரு அறிக்கை வந்தது உடனடியாக நடிகர் சங்க தலைவர் பூச்சி முருகன் இதை மறுத்தார் எங்களிடம் இடம் கலந்து கொள்ளாமல் ஆலோசிக்காமல் எப்படி நீங்கள் இந்த முடிவு எடுக்கலாம் என்ன அப்படியே பண்ணிட்டாங்க தயாரிப்பாளர் சங்கம் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் என்பது ஒன்றாக இல்லை மூன்றாக இருக்கிறது தயாரிப்பாளர் சங்கம் முரளி ராமநாராயணன் தலைமையிலே செயல்படுகிறது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் இயக்குனர் பாரதி ராஜா தலைமையிலே இருக்கிறது கில்டு என்ற அமைப்பு ஜாகுகார் சங்கம் தலைமையில் நடைபெற்று வந்தது இப்போது கோர்ட்டு கேஸு வழக்கம் முடக்க முடக்கம் என்று சொல்லி வில்டு செயல்படாமல் இருக்கிறது இதுக்கு இடையில சின்ன தயாரிப்பாளர் சங்கம் என்று சொல்லி அன்பு என்பவர் தலைமையிலே ஒன்றை தொடங்கியிருக்கிறார்கள் இப்போ நீங்கள் வந்து தமிழ் பட தலைப்பை அங்கேயும் பதிவு பண்ணலாம் என்று அவர் சொல்கிறார் சிலர் அங்கும் த தலைப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அன்பு தலைமையில் இருக்கிற சின்னப்பட தயாரிப்பாளர் சங்கமும் இயங்கி கொண்டிருக்கிறது இதனால் இப்போது தயாரிப்பாளர்கள் எது உண்மையான தயாரிப்பாளர் சங்கம் என்று சொல்லி தவிக்கிறார்கள் புலம்புகிறார்கள் திக்கு காடுகிறார்கள் இந்த சூழ்நிலையில் தயாரிப்பாளர் சங்கத்தில் முரளி ராமநாராயணன் தலைமையில் சிலர் இருக்கிறார்கள் ஆனால் அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒருவர் கூட இப்போது சொந்தமாக படம் தயாரிப்பதில்லை வேறு தயாரிப்பாளர் சங்கம் ஆனால் எந்த பட தயாரிப்பாளர் சங்கமும் அங்கே நிர்வாகிகளாக இல்லை அவ்வளவிய மரியாதைக்குரிய இயக்குனர் தயாரிப்பாளர் ராமநாராயணை நூறு படங்களுக்கு மேல் இயக்கியவர் எண்பது படங்களுக்கு மேல் தயாரித்தவர் அவரும் தலைவராக இருந்தார் அப்போது முதல்வர் ஜெயலலிதா இருந்தாங்க அதுக்கப்புறம் கலைஞர் முதலமைச்சராக இருந்தாங்க அவர் காலம்லாம் பொற்காலம் என்று சொல்ல வேண்டும் ஏன்னா எப்பாடுபட்டாலாவது சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு அரசாங்க நிதியுதவி வாங்கி கொடுத்துட்டு இருந்தார் ராமநாராயணன் அவரும் படம் தயாரித்தார் ஆனால் ஒரே ஒரு விஜய் படம் எடுத்தார் கடைசியில் முரளிராமநாராயண அந்த படத்தில் சீரழிஞ்சு போயிட்டார் நஷ்டமோ நஷ்டம் தாங்க முடியாத நஷ்டம் ஆனால் முரளி ராமநாராயணனுடைய மனைவி படித்தவர் விஷயம் தெரிஞ்சவர் அன்பு அவர் என்ன சொல்லிட்டாரு தன்னுடைய கணவர் முரளியை பார்த்து இனிமேனி படம் எடுக்காத என்று சொல்லிவிட்டார் அதுக்கப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்தார் அது சரியாக ஓடலை அதுக்கப்புறம் தனுஷ் படம் எடுத்ததாக சொல்கிறார்கள் பாதையில் இருக்கிறது இதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் முரளி ராமநாராயணனை நம்பி யாரும் பத்து விசா கொடுக்க மாட்டாங்க ஏன்னா ஏழெட்டு மோசடி விளக்குகள் முரளி மீதே இருக்கின்றன அதனால் வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறார் பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மறுக்கிறார் இதுவரை தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்ததே இல்லை அதே மாதிரி முரளி ராமநாயணன் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் பலர் இசை இசை வெளியேற்றியாக கூப்பிட்டா வரமாட்டார் ஏன்னா ஏதாவது பத்திரிகையானம் ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்கன்னு ஏன்னா அவர் மீது பண மோசடி வழக்குகள் செக்கு மோசடி வழக்குகள் நிறைய இருக்கின்றன நிலுவையில் இருக்கின்றன ராமநாராயணன் திமுக எம்எல்ஏவாக இருந்தவர் அந்த அடிப்படையிலே இரண்டு தடவை முரளி ராமநாராயணனை சந்தித்தார் முதல்வர் மாண்பு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போது திமுக அரசுக்கும் முரளிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது நேர்மையானவர்களுடன் மட்டும்தானே அரசாங்கம் சம்மந்தப்பட்டவர்கள் தொடர்பு கொண்டிருக்க முடியும் நேர்மை இல்லாமல் பல வழக்குகளை சிக்கி தவித்து கொண்டிருக்காரு இந்த சூழ்நிலையில் திடீரென்று முந்தினால் நடிகர் தனுஷ் பல தயாரிப்பாளரிடம் அட்வான்ஸ் வாங்கிவிட்டு கால் கொடுக்கவில்லை இனிமேல் அவர் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்தவர்களுக்கு தான் படம் நடித்து கொடுக்க வேண்டும் இல்லை என்றால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் தனுஷுக்கு தயாரிப்பாளர் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது என்று ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள் தீர்மானமாகவும் பத்திரிகையாளருக்கு அனுப்பப்பட்டிருந்தது நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் தனுஷ் மீது மட்டும் உங்களுக்கு என்ன கோபம் சமீபத்தில் தான் அவர் நடித்து இயக்கிய ஐம்பதாவது படம் ராயன் வெளிவந்தது சன் பிக்சர்ஸ் தயாரித்த ராயன் படம் தனுஷ் எழுதி இயக்கிய ரெண்டாவது படம் தனுஷ் நடித்த ஐம்பதாவது படம் ஆக அரசாங்க தொடர்புடைய சன் பிக்சர்ஸ் தயாரித்த படத்தில் தனுஷ் நடித்தது தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பிடிக்கவில்லையா சரி எத்தனை பேர் தனுஷுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் எத்தனை பேர் இப்போது தனுஷை வைத்து படம் எடுக்க தயாராக இருக்கிறார்கள் இப்போ அந்த அட்வான்ஸ் கொடுக்கறதெல்லாம் எப்படி தெரியுமாங்க ஒரு படம் ஒருத்தருக்கு ஓடிச்சுன்னா உடனே போய் நாலஞ்சு பொருடீசல் அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க கர்ணன் படம் வசூலில் சாதனை படைந்தது தனுஷ் நடித்தது உடனே எல்லோரும் போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க ஆனால் அதில் எத்தனை பேர் படம் எடுத்தாங்கன்னா படம் எடுக்க தயாராக இல்லை ஏன்னா அட்வான்ஸ் கொடுத்துட்டோங்க நாங்கள் தனுஷுக்கு படம் எடுக்க போகிறோம்னு சொல்லி ஃபைனான்ஸ் கேட்டால் ஃபைனான்ஸ் யாரும் தருவதில்லை படம் எடுங்க ஃபஸ்ட்டு ப்ரூண்ட்டை பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம் என்று தான் சொல்கிறார்கள் இப்போது திரைப்பட தொழில் முழுக்க முழுக்க கேவலமான சூதாட்டமாகிவிட்டது எனவே அந்த சூதாட்ட தொழிலை நம்பி யாருமே பணம் கொடுத்தார மறுக்கிறார்கள் ஏற்கனவே சினிமாவுக்கு ஃபைனான்ஸ் கொடுத்து பண்ணி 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 நிறைய பேர் தெருவுக்கு வந்து விட்டார்கள் மாரவாடிகள் அந்த தான் சொல்லட்டுமா சொல்லுங்கள் எத்தனை பேர் நாமம் போட்டு விட்டார்கள் அதே மாதிரி வாங்கின படத்தை தயாரித்து ரிலீஸ் பண்ண பிறகு கூட அந்த வட்டிக்கு கொடுத்தவர்களிடம் பணம் கொடுக்க தயா தயாரிப்பாளருக்கு மனமும் இல்லை அப்படி தான் இருக்குது தயாரிப்பாளர்கள் யாரும் சொந்த பணத்தை வைத்து படம் எடுப்பதில்லை அட்வான்ஸ் கொடுக்குறாங்க அது மட்டுந்தான் சொந்த பணம் அதுக்கப்புறம் போய் ஃபைனான்ஸ்லாம் நிற்கிறாங்க ஃபைனான்ஸ் கிடைக்காதன் காரணமாகத்தான் பல படம் தயாரிப்பதில்லை இன்றைக்கு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் சன் பிக்சர்ஸு ரெட் ஜெயின் மூவிஸ் தான் படத்தை வாங்கி வெளியிடக்கூடிய முழுமையான தகுதியை பெற்றிருக்கிறார்கள் அது கூட கமல்ஹாசன் சொன்னபடி கணக்கு வழக்கு அவ்வளோ சுத்தங்க நூற்றுக்கு நூறு சுத்தமாக இருக்கிறார்கள் ரெட் ஜெயின் மூவிஸ் அதனால தான் நான் விக்ரத்து விக்ரம் படத்தில் இவ்வளோ கோடி லாபம் சேர்க்க முடிந்தது என்று சொன்னார் விக்ரம் விக்ரம் கதாநாயகன் உலகநாயகன் கமலஹாசன் அதேமாரி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க படம் இப்போது கொஞ்சம் அவங்களும் முக்கிய முணங்குறாங்க ஏன்னா ஏறுபார்த்த அளவுக்கு வருமானம் இல்லை அவ்வளோ பெரிய கார்பரேட் நிறுவனம் லைக்கா புடக்ஷன்ஸு அப்படியே ஒரு ஆட்டம் ஆடி இப்படி உட்காந்துருக்காங்க அதே போல் கல்பாத்தி சகோதரர்கள் படம் எடுக்கிறார்கள் ஒரே நேரத்தில் ஒரு படம் எடுக்காங்க ரிலீஸ் பண்ண போகிறது நஷ்டம் என்ன அப்படி யோசிக்கிறாங்க இப்படி எந்த படத்தில் லாபம் வரும் எந்த படத்தில் நஷ்டம் வரும் என்று சொல்லவே முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள் சிலர் புத்திசாலித்தனமாக படத்தை பார்க்குறாங்க அந்த படம் ஓடுங்கிற நம்பிக்கையிலே அவங்களுக்கு சினிமா ரகசியம் தெரியும் சினிமாவின் வெற்றி ரகசியம் தெரியும் அந்த அடிப்படையில் அந்த ஃபார்மில் வச்சு படம் வாங்குறாங்க வெற்றி பெறுகிறது அதுதான் பிரதீப் பிரதேபுரங்கன எழுதிக்கிய லவ் டுடே அது நூற்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது நூற்ற ஒரு படம் சக்ஸஸ் ஆகுது அதை வச்சு எப்படி அதனால் தயாரிப்பாளர்கள் வந்து இப்போது தங்கள் சொந்த பணத்தை முதலீடு செய்வதில்லை ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா பாலாஜி சுஜாதா கிரியேஷன்ஸ் அதேமாதிரி பாகினி ப்ரொடக்ஷன்ஸ் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் முக்தா சீனிவாசனின் முக்தா புரொடக்ஷன்ஸ் இவங்கெல்லாம் தயாரிப்பாளர்களாக இருந்தாங்க அவங்களுக்கு தெரியும் திட்டமிடல் இந்த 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 வெற்றிகரமான படங்களை தயாரித்தவர்களுக்கெல்லாம் மூ மூலதனம் என்னென்னா திட்டமிடுதல் இதான் கதை இதான் திரைக்கதை இன்றைக்கி நாலு சீன் எடுக்கிறோம் நாளைக்கு மூணு சீன் எடுக்கிறோம் அவுட்டோர் மூணு நாள் போகிறோம் சாங் எடுக்கிறோம் இது ஒரு திட்டமிடலாக இருந்துச்சு இப்போ திட்டமிடலே இல்லை முன்னாலெல்லாம் சாண்டோஸ் என்ன பார்த்தவரை எம்ஜிஆர் முதலாளின்னு சொல்லுவார் சிவாஜி கணேசன் முதலாளின்னு பாலாஜியை சொல்லுவார் இப்போ எந்த ஆர்டிஸ்டாவது தயாரிப்பாளர் முதலாளின்னு சொல்கிறாங்களா முன்னால் தயாரிப்பாளர்கள் கையில் இருந்து சினிமா இப்போது அதே சினிமா நட்சத்திர நடிகர்கள் கையில் போய்விட்டது நட்சத்திர நடிகர்கள் நூறு நூறு கோடி நூற்றி இருபது கோடி ஐம்பது கோடி முப்பது கோடி என்று சம்பளம் வாங்குகிறார்கள் அதாவது ஒரு படத்தினுடைய பட்ஜெட்டில் பாதி செலவு நடிகருடைய சம்பளமாக போய்விடுது மீதி தான் எல்லாத்துக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திட்டமிடல் இல்லை இப்போது இத்தனை நாள் கால்சிட்டுங்க இந்த இடத்துல ஷூட்டிங் நடந்தது இன்றைக்கி இதில் படம் முடியுதுன்னு முன்னாலே எழுத்து பூர்வமாக அந்த ஆர்டிஸ்ட்டை கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க இப்போ எந்த தயாரிப்பாளராவது இத்தனை நாள் கால்சிட்டு இத்தனை நாள் நீங்கள் நடிக்க வர்றீங்க அப்படின்னு ஒப்பந்தத்தில் எழுதுறாங்களா இல்லை தெரியாது ஏன்னா டைரக்டருக்கே தெரியாது எத்தனை நாளில் ஷூட்டிங் எடுப்பாங்கன்னு ஏன்னா டைரெக்டரில் அங்கே போய் தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க இந்த சீன் எடுக்கலான்ட்டு அந்தளவுக்கு அட்வான்ஸ் ஆகிடுச்சு முன்னாலெலாம் அப்படி இல்லை பாலாஜி வந்து டேரக்டர் என்ன நீ மூணு சீன் எடுத்தியா அதேமாதிரி முக்தா சீனிவாசன்ட்டு அவங்க அண்ணே முக்தா ராமசாமி என்ன சீனு எடுத்துட்டியா லஞ்சு டைமு இன்னும் மூணு மணி நேரம் தான் இருக்குது ஆ அப்படிலாம் சொல்லுவார் நான் பார்த்துருக்கேன் ஏன்னா பாலாஜி படத்தில் நடிச்சிருக்கேன் முக்தா சீனிவாசன் படத்தில் நடிச்சிருக்கேன் அதனால் அப்போ உள்ள முதலாளிகள்லாம் கன் பார்ட்டியாக இருந்தாங்க நெருப்பாக இருந்தாங்க தயாரிப்பாளர்கள் அந்த மாதிரி இப்போ தயாரிப்பாளர்கள் இல்லை இப்போ ஒரு நல்ல கதையை ஒரு டேரிக் வந்து சொல்கிறாருச்சுங்க என்ன சொல்கிறாங்க தயாரிப்பாளர்கள் போய் முதல்ல இதை ரஜினிகிட்ட சொல்லிட்டு வா இன்னொரு தயாரிப்பாளர் இதை கமல்கிட்ட சொல்லிட்டு வா இன்னொரு தயாரிப்பாளர் இதை வந்து அஜித் சொல்லிட்டு வா மற்றொரு தயாரிப்பாளர் விஜயிட்ட போய் சொல்லிட்டு வா தனுஷ்ட சொல்லிட்டு வா இப்படி டேரக்டர்களோட நேராக கதை போய் கதை போய் சொல்லிட்டு வா அவர் ஓகேன்னு சொன்னால் படம் தயாரிக்கலான்னு சொல்லுவாங்க இது முறையா சொல்லுங்கள் அதாவது அப்போ யார் எந்த கதையை நடிக்க வேண்டும் என்று நடிகரே தீர்மானிக்கிறார் நான் இந்த படத்தெல்லாம் நடிப்பேன் அதுமாதிரி இந்த ஹீரோயினை போடு இந்த இடத்துல அவுட்டோர் வைன்னு எல்லா பொறுப்புகளும் நட்சத்திர நடிகரும் போய்விட்டது சும்மா பணத்தை போட்டுவிட்டு ஆனு வாயை பார்த்துட்டு பேந்த பேர்ந்து முழித்து கொண்டுருக்கிறார் தயாரிப்பாளர் இதுதான் இன்றைக்கு சினிமா நிலவன் ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தனுஷுக்கு ரெட் கார்டு போட வேண்டிய அவசியம் என்ன அதுலேயும் நடிகர்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது அந்த சங்கத்தில் சொல்லிருக்கலாம் இது மாதிரி தனுஷத்தின்னு அட்வான்ஸ் வாங்கிட்டர் கொஞ்சம் நீங்கள் விசாரிச்சு உள்ளதுன்னு சொல்லிருக்கலாம் தன்னிச்சையாக சர்வாதிகார மனப்பான்மையோடு தனுஷுக்கும் விளக்க நோட்டீஸ் அனுப்பாமல் விளக்கம் கேட்காம இப்படி சொல்லியிருக்காங்க இதற்கு நடிகர் சங்கம் பரிபூர்ண கண்டனத்தை தெரிவித்து தனுஷுக்கு தன்னுடைய முழு ஆதரவை வழங்கியிருக்கிறது தனுஷுக்கு ரெட்கார்டு போடக்கூடாது தனுஷுக்கு எப்படி நீங்கள் எங்கிட்ட கேட்காம நடிகர் சங்கத்துக்கிட்ட கேட்காம எப்படி நீங்கள் ரெட்கார்டு போடலாம் அதுவும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பலை ஒன்றும் பண்ணலை என்ன இது சர்வதிகரமாக முடியாது இதை நாங்கள் உட்கார்ந்து பேசி நாங்கள் என்ன முடிவு எடுப்பது என்று த அதாவது தயார் சங்கத்தின் மீது என்ன முடிவு எடுப்பது என்று யோசித்து கொண்டிருக்கோம் என்று சொன்னார் நடிகர் சங்க பொருளாளர் கார்த்திக் இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா தயாரிப்பாளர்கள் ஒரு பக்கம் நடிகர்கள் ஒரு பக்கம் பிரிஞ்சு நிற்கிறாங்க இது தமிழ் சினிமா உருப்படுமா அதாவது கணவன் மனைவியாக செயல்பட வேண்டியவர்கள் தயாரிப்பாளர்கள் நட்சத்திர நடிகர்கள் இப்படி சண்டைப்பட்டால் விவகாரத்தில் நடக்கும் இல்லறத்தில் சினிமாவில் நடக்கும் நடத்தம் தான் கிடைக்கும் அதாவது திட்டமிட்டபடி ஷூட்டிங் போக முடியாது படப்பிடிப்பு நடத்தாமல் தடை செய்வதால் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு துன்பம் கிடையாது ஆனால் தயாரிக்கிறவர்களுக்கு தான் நஷ்டம் அதாவது பிள்ளை பொருளுக்கு கற்பிணிக்கு தான் தெரியும் அந்த பிரசவ வழி இருக்கிறவங்களுக்கு எப்படி பிரசவ வலி தெரியும் அதனால் இந்த விஷயத்தில் அந்த தீர்மானத்தை தனுஷ் மீது கொடுக்கப்பட்ட தீர்மானத்தை தயாரிப்பாளர் சங்கம் வாபஸ் வாங்கி கொண்டு உடனடியாக நடிகர் சங்கத்தை அழைத்து பேசி மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதை தீர்மானிக்க வேண்டும் இப்படி தான் தமிழ் சினிமா ஒழுங்காக படப்பிடிப்பு நடக்கும் இல்லைன்னா எல்லாம் மேலே இருக்கும் பார்த்துக்குவோம் நேரில் இது போன்ற யதார்த்தமான விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் சந்திப்போம் வளமுடன் நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டரில் ரொபோட்டிக் மூலமாக அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்கிறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை கிட்னியும் பாதுகாப்பாக இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்